Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
தமிழகத்தை உலுக்கிய கோவை கல்லூரி மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் காவல்துறையினரால் சுட்டுப்பிடிக்கப்பட்ட 3 பேர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சுரேஷ்குமாரிடம் கேட்டு பெறலாம். சுரேஷ், கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவத்தில் காவல்துறையினர் சுட்டுப்பிடித்த 3 பேர் யார்? அவர்கள் குறித்த விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராகப்பிரியா. கோவையில் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த 3 பேரை துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு பட்டத்தரசி அம்மன் கோவில் அருகே தனிப்படை போலீசார் துப்பாக்கியால் காலில் சுட்டு பிடிச்சிருக்காங்க. மேலும் பிடிபட்ட 3 பேரும் கோவை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த நிலவரம் குறித்து முழுமையாக தற்போது நம்ம பார்க்கலாம். கோவை விமான நிலையம் பின்புறம் ஞாயிற்றுக்கிழமை இரவு தனது ஆண் நண்பருடன் காரில் தனிமையில் இருந்த கல்லூரி மாணவியை 3 பேர் கொண்ட கும்பல் காரில் உடைத்து அவரை தனியாக கடத்தி சென்று சிறிது தூரத்திலேயே அவரை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதுடன் அவருடன் இருந்த வாலிபரையும் அரிவாளால் மர்ம கும்பல் வெட்டினர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட மூவரும் தப்பியோடி தலைமறைவான நிலையில் இந்த சம்பவம் மாநிலம் முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக குற்றவாளிகளை பிடிக்க 7 தனிப்படைகள் அமைக்கப்பட்டு போலீசாரும் தீவிர விசாரணையை மேற்கொண்டு வந்தாங்க. தனிப்படையினர் பல்வேறு கோணங்களில் விசாரணை மேற்கொண்டு வந்த நிலையில் குற்றவாளிகள் 3 பேரும் கோவை துடியலூர் அடுத்த வெள்ளக்கிணறு பட்டத்தரசி அம்மன் கோவில் அருகே பதுங்கியிருப்பதாக ரகசிய தகவல் கிடைத்திருக்கிறது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த குற்றவாளிகள் 3 பேரை போலீசார் பிடிக்க சென்ற பொழுது அவர்கள் மறைத்து வைத்திருந்த அரிவாளால் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் அதில் சந்திரசேகர் என்ற தலைமை காவலருக்கு இடது கை மணிக்கட்டில் வெட்டும் விழுந்திருக்கிறது. தொடர்ந்து காவலரை வெட்டிவிட்டு தப்பியோடைய 3 பேர் மீதும் போலீசார் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக கூறுகின்றனர். அதில் 3 பேர் காலிலும் துப்பாக்கி குண்டு பாய்ந்து அவர்கள் கீழே விழவே அவர்களை பிடித்து விசாரித்த போது அவர்கள் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த குணா என்கிற தவசி என்பதும் மற்ற இருவர் சதீஷ் என்கிற கருப்பசாமி, கார்த்திக் என்கிற காளீஸ்வரன் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. பின்னர் காலில் துப்பாக்கி குண்டு பாய்ந்த நிலையில் 3 பேரையும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக போலீசார் அனுமதிச்சிருக்காங்க. போலீசார் அரிவாளால் வெட்டப்பட்டதில் இடது கை மணிக்கட்டில் காயமடைந்த தலைமை காவலர் சந்திரசேகரையும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக காவல்துறை அனுமதிச்சிருக்காங்க. பீளமேடு காவல் ஆய்வாளர் அர்ஜுன் மற்றும் சரவணம்பட்டி காவல் ஆய்வாளர் ஞானசேகரன் ஆகியோர் தப்பியோடிய குற்றவாளிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகிய இருவருக்கும் 2 கால்களில் துப்பாக்கி குண்டு பாய்ஞ்சிருக்கு. குணா என்பவருக்கு மட்டும் ஒரு காலில் குண்டு பாய்ஞ்சிருக்கு. போலீசார் மேற்கொண்ட முதற்கட்ட விசாரணையில் 3 பேரில் குணா மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதும், மீதம் இருக்கிற இருவரும் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர்களும் என்பது தெரிய வந்திருக்கிறது. இவர்கள் மூவரும் இருகூர் பகுதியில், கோவை இருகூர் பகுதியில் வீடு எடுத்து கட்டிட வேலை பார்த்து வருவதும் தெரிய வந்திருக்கிறது. அதில் கருப்பசாமி, காளீஸ்வரன் ஆகிய இருவரும் சகோதரர்கள் ஆவார்கள். இவர்கள் 3 பேர் மீதும் ஒரு கொலை வழக்கு, வழிப்பறி மற்றும் அடித்தடி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருப்பதாகவும் காவல்துறையினர் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. கல்லூரி மாணவியை கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்த 3 பேரும் நள்ளிரவு நேரத்தில் துப்பாக்கியால் சுடப்பட்டு பிடிக்கப்பட்ட சம்பவம் கோவையில் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. முதல் கட்டமாக இந்த வழக்கை பொறுத்தளவில் காரை உடைத்துதான் மாணவியை கடத்தி சென்று அந்த இருள் சூழ்ந்த பகுதியில் வைத்து பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவத்தில் காரை உடைக்கும் போது அவர்களுடைய கைரேகைகள் பலவும் அந்த காரில் பதிவாகியிருந்தன. இந்நிலையில் தடயவியல் துறையை கொண்டு கார் முழுமையாக ஆதாரங்கள் சேகரிக்கும் பொருட்டு அந்த ஆதாரங்கள் எல்லாம் திரட்டப்பட்டன. அதில் கைரேகைகளும் எடுக்கப்பட்டன. அந்த கைரேகைகள் கொண்டு இவர்கள் மேற்கொண்ட விசாரணையில்தான் ஏற்கனவே குற்றவாளிகள் இருந்த இவர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டதை காவல்துறை கண்டறிகிறாங்க. அதன் அடிப்படையில் அவர்கள் யார் என கண்டறியும் போது ஏற்கனவே குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளி என தெரிய வந்து அவர்களுடைய இருப்பிடம் ஆகியவற்றை கண்டறிந்து இந்த விசாரணையில அவங்களை கண்டுபிடிக்கிறாங்க. எனவே தடயவியல் துறை சார்பில் சேகரிக்கப்பட்ட இந்த கைரேகை மிக முக்கிய ஆதாரமாக சிக்குகிறது. மேற்கொண்டு சம்பவ இடத்திற்கு மிக அருகாமையில் TVS 50 வாகனத்தையும் காவல்துறையினர் பறிமுதல் பண்ணிடுறாங்க. அது கிட்டத்தட்ட சந்தேகத்துக்கு இடமான முறையில் பறிமுதல் செய்யப்பட்ட வாகனம். அந்த வாகனத்தை கொண்டு விசாரணை மேற்கொள்ளும் போதும் இந்த குற்றவாளிகள் யார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. இந்த 2 ஆதாரம் கொண்டுதான் காவல்துறையினர் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க ஏதுவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் சம்பவம் நடைபெற்ற போது செல்போன் டவரில் பதிவான அந்த பகுதியில் யார் யாரெல்லாம் வந்தார்கள், எந்தெந்த நம்பர் பதிவாகி இருக்கிறது என்பது குறித்தெல்லாம் காவல்துறையினர் தகவல்களை திரட்ட ஆரம்பித்தனர். அதில் சம்பவம் நடந்த நேரத்தில் நள்ளிரவு என்பதால் பெரும்பாலான எண்கள் ஒரே இடத்தில் இருந்தன. ஏன்னா நிறைய குடியிருப்புகள் இருக்கு, அவங்க இரவு நேரத்தில் அங்கே உறங்கும் நிலை இருப்பதால் பலரின் எண்களும் அந்த செல்போன் டவரில் ஒரே இடத்தை தான் காட்டியிருக்கிறது. அதில் ஒரு சிலர் எண்கள் மட்டும் அவ்விடத்திலிருந்து வேறு இடத்துக்கு போவதை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுல இந்த குற்றவாளிகள் பயன்படுத்திய செல்போன் எண்களும் இருந்திருக்கு. அந்த எண்களை கொண்டும் இது போன்ற பல்வேறு ஆதாரங்களை திரட்டிதான் காவல்துறையினர் குற்றவாளிகளை கண்டறிவதற்கு உதவிகரமாக இருந்திருக்கிறது. அதன் அடிப்படையில் குற்றவாளிகளை பிடிப்பதற்காக முயற்சி மேற்கொண்ட போது காவலர் ஒருவர் அரிவாளால் தாக்கப்பட்டதால் 3 பேரையும் தற்சமயம் காலில் சுட்டு பிடித்திருக்கிறார்கள். அவர்கள் மூவருக்கும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. காலை நீதிமன்றத்தில் அவர்களை ஆஜர்படுத்தும் சூழல் இருக்கிறது. ஆனால் அவர்கள் படுகாயமுற்றிருப்பதால் நேரடியாக ஆஜர்படுத்தப்படுவார்களா அல்லது வீடியோ கான்பரன்ஸ் மூலம் ஆஜர்படுத்தப்படுவார்களா அல்லது மேஜிஸ்ட்ரேட் மருத்துவமனைக்கே வந்து இவர்களை நேரில் பார்த்து அவர்களுக்கான வாக்குமூலத்தை வாங்கி செல்வாரா என்பது குறித்தெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து காவல்துறையினர் இனிமேல் தான் தெரிவிக்க இருக்கிறாங்க. மேற்கொண்டு காவல் ஆய்வாளர், காவல் ஆணையாளர், மாநகர காவல் ஆணையாளர் சரவண சுந்தரும் பத்திரிகையாளர்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ராகப்பிரியா.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.